Peri engineering, arts and science, pharmacy, nursing மற்றும் பிசியோதெரபி கல்லூரிகள் சென்னை. இந்தியாவில் சிறந்த உள்கட்டமைப்பு கொண்ட கல்லூரிகளில் ஒன்று. நூறு சதவிகித வேலை வாய்ப்பினை உறுதி செய்யும் சாதனை. ஆயிரக்கணக்கான பிற கல்லூரி மாணவர்களுக்கும் வேலை தந்த பெருமை. பெரி, எங்கள் கண்களில் உங்கள் கனவுகள்.
இருக்கிறது.
கண்டினியூ பண்ணட்டுமா அப்படி?
இதை தாண்டி பார்த்தோம் அப்படின்னா கியூஆர் சாம் போன்றவைலாம் இருக்கிறது. கியூஆர் சாம் ரேஞ்ச் பார்த்தா மூணுல இருந்து முப்பது கிலோமீட்டர் ஃபாஸ்ட் ரெஸ்பான்ஸ் சிஸ்டம் இருக்கு. லடாக் போன்ற ஏரியாக்கள் இருக்கு. ஸோ இது மாதிரி ஏகப்பட்ட சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல்ஸ் இருக்கு சார்.
இந்நிலையில் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு தொலைபேசி அழைப்புல நம்ம வந்து இருக்கிறோம். பாஜகவுடைய முன்னாள் தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் நம்மோட தொலைபேசியில் இணைஞ்சிருக்கிறார். வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவராக மட்டுமல்லாமல் வந்து முன்னாள் காவல்துறை அதிகாரியாக ஒரு ஐபிஎஸ் பயிற்சி பெற்றவராக வந்து நாம அவரை வந்து கருதுறோம். இந்த இடத்துல வந்து ரொம்ப முக்கியமான ரோல் இந்தியா, நம்ம வந்து பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்குமான அந்த ஒரு வித்தியாசத்துல ரொம்ப முக்கியமான நம்ம பார்க்கக்கூடிய திரு அண்ணாமலை. நம்ம வந்து ஒரு டெமோக்ராட்டிக்கல் ப்ராசஸ்ல நம்ம இருக்கிறோம். இன்னமுமே கூட பொலிட்டிக்கல் பாசஸ் தான் வந்து அல்டிமேட் பாஸா இருக்கிறாங்க. நம்முடைய ராணுவ முப்படை தளபதிகளும் வந்து நேரடியாக நம்முடைய பிரதமர், நம்முடைய ஜனாதிபதி அவர்கள் சொல்லக்கூடிய கட்டுப்பட்டு இருக்காங்க. ஆனா பாகிஸ்தான் வந்து முழுக்க முழுக்க அங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் ஐஎஸ்ஐ இருக்கும், ராணுவம் ஐஎஸ்ஐ மற்றும் பயங்கரவாதிக்கு இடையில ஒரு சாண்ட்விச் ஆகிற மாதிரி நினைவுல இருக்கிறாங்க. அப்ப வந்து நாம ஒரு பெரும் பொறுப்புணர்வோடு ரெஸ்பான்சிபிள், நம்ம வெறும் ரெஸ்பான்சிவ் ஆக்டா மட்டும் இல்லாம ரெஸ்பான்சிபிள் ஆக்டா நம்ம வந்து இந்த நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். சிவிலியன்கள் மேல எந்த தாக்குதல் நடத்தாம, இன்னும் சொல்ல போனால் பாகிஸ்தானுடைய ராணுவ முகாம்கள் கூட கூட நம்ம தாக்குதல் நடத்தாம ரொம்ப பெரிய ஒரு பொறுப்பை காட்டியிருக்கிறோம். இது வந்து திரும்பி இன்னும் எஸ்கலேட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சர்வதேச வல்லுநர்கள் சொல்றாங்க. உங்களுடைய பார்வையில அதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறதா திரு அண்ணாமலை? அண்ணா கேக்குதாங்க?
சார் கேக்குதுங்க சார்.
ஆமா, இந்த ராணுவ தாக்குதல்கள் வந்து இன்னும் எஸ்கலேட் ஆகும்னு நினைக்கிறீங்களா? நம்ம வந்து ஆபரேஷன் சிந்தூர் மாதிரியான விஷயங்கள், operation Sindoor two point O மாதிரியான விஷயங்கள் நடக்கும் நீங்க நினைக்கிறீங்களா?
சார், என்னை பொறுத்தவரை நான் ஃபர்ஸ்ட் இந்த ஆபரேஷன் சிந்தூர் எப்படி பாக்குறேன், அதன் பிறகு எக்ஸ்கலேஷன் ஆகுமா அப்படிங்கறதுக்கு பதில் சொல்றேன் சார். ஏன்னா இந்தியா வந்து மிக அற்புதமான கிரவுண்ட் ஒர்க் ப்ரிப்பேர் பண்ணிருக்காங்க. குறிப்பா உலக நாடுகளை வந்து நம்ம பிரீஃப் பண்ணி நம்முடைய பக்கம் கொண்டு வந்திருக்கிறோம். நம்ம ஏதோ தன்னிச்சையா அவங்க பெகல்காம்ல ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி அட்டாக் பண்ணாங்க, இமிடியட்டா நம்ம ரிட்டாலியேஷன் பண்ணோம் அப்படின்னு சொல்றதை விட இந்த நேரம் எடுத்து பத்து பதினோரு நாட்கள் நேரம் எடுத்து உலகத்துல இருக்கக்கூடிய பெரிய நாடுகள் எல்லாத்தையும் நம்ம பேசி, பிரதமர் அவர்களே தொலைபேசியில சில இடத்துல பேசி, நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அவங்க பேசி they prepared the ground very well. உதாரணத்திற்கு இன்னைக்கு பாத்தீங்கன்னா யுனைடெட் கிங்டமுடைய முன்னாள் பிரதமர் ரிஷி சுனக் அவங்களுடைய ட்வீட், அவர் ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு நாடு தன் மீது தீவிரவாத தாக்குதல் நடத்தப்படும் பொழுது அதை முறியடிப்பதற்கான எல்லா யுக்திகளையும் அந்த நாடு கையில் எடுக்கணும். அதனால இதை பொறுத்தவரை இந்தியாவோட நான் இருக்கிறேன். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு யுனைடெட் கிங்டமுடைய ஒரு ஃபார்மர் பிரைம் மினிஸ்டருடைய அசஸ்மெண்ட் வந்து கிட்டத்தட்ட இந்தியாவுடைய அசஸ்மெண்ட்டுக்கு இருக்கு. அதே போல Organisation of Islamic Countries O I C, ஜெனரலா இந்த மிடில் ஈஸ்ட் கண்ட்ரி எல்லாம் பிரதமருடைய ஆழமான நட்பு, துபாயில இருந்து குவைத்தில இருந்து எல்லா நாடுகளுடைய ஆழமான நட்பு. இன்னைக்கு அவங்க ஸ்டேட்மெண்ட் பாத்தீங்கன்னா அது வேற மாதிரி பிரதிபலிச்சிருக்கு, வழக்கமான ஒரு காஷ்மீர் ஸ்டேட்மெண்ட் மாதிரி இல்ல. அதே மாதிரி சைனா சைனா பாத்தீங்கன்னா அக்ரெசிவான ஒரு பொசிஷன் எடுக்காம அவங்களும் neutral position. United Nation Security Council நேத்து. அதனால எதுக்கு நான் சொல்ல வரேன்னா சார், பாகிஸ்தானுடைய ஹேண்ட்ஸ் எல்லாம் டைட், அவங்களுக்கு வேற வாய்ப்பே இல்லை. அவங்க ரிட்டாலியேஷன் நான் பண்ண போறேன், நான் வந்து என்னுடைய ஏர் அசெட்ஸை பயன்படுத்தி நான் மிஸ்சீவியஸா வழக்கமா பண்றதை நான் பண்ணுனேன் அப்படின்னா உலக நாடுகள் மத்தியில பாகிஸ்தான் ஒதுக்கி வைக்கப்படும். அதனால இந்தியா வந்து ரொம்ப கேலிபரேட்டடா, ரொம்ப டீப்பா, ஸ்ட்ராட்டஜிக்கா உலக நாடுகள் நம்முடைய பக்கத்துல வச்சுக்கிட்டு அதை நம்ம செஞ்சிருக்கோம் சார். அதனால பாகிஸ்தான் இதை எஸ்கலேட் பண்ணலாம். பட் எஸ்கலேட் பாகிஸ்தான் பண்றாங்கன்னா அதனால அவங்களுக்கு பிரச்சனை மட்டும்தான் ஏற்படுமோ தவிர பாகிஸ்தானுடைய பக்கம் எந்த நாடுகளும் நிற்க போவதில்லை என்பது என்னுடைய அனுமானம் சார்.
இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் நான் வந்து கவனிக்க வேண்டியிருக்கு. இதுக்கு வந்து ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்னு ஒரு பேர் வச்சதும், இந்த ஆபரேஷனை பற்றி உலக நாடுகளுக்கு பொது வெளியில சொல்வதற்கான பத்திரிகையாளர் சந்திப்புல இந்தியாவை சேர்ந்த இரண்டு உயர் ராணுவ பெண் அதிகாரிகளை கொண்டு வந்ததும், எமோஷனலாவும் இந்தியாவுடைய அந்த நாரி சக்தி, அந்த பெண்கள் சக்திக்கான விஷயம் அவர் முன்னிறுத்துறதாவும் அந்த பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜியா நீங்க அதை வந்து எப்படி பாக்குறீங்க சர்வதேச சமுதாயத்தின் முன்னாடி?
இது ஒரு மாஸ்டர் கிளாஸ் சார். இது ஒரு மாஸ்டர் கிளாஸ் இன் பாலிடிக்ஸ். இன்னைக்கு வந்து நம்முடைய இந்திய நாடு குறிப்பா ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதியிலிருந்து நம்முடைய நடந்து கொண்டு கொண்டிருக்கக்கூடிய முறை, it's a master class in politics. பிரதமர் அவர்கள் அனைத்து கட்சி கூட்டம் எல்லாத்தையும் ஃபர்ஸ்ட் ஒருங்கிணைச்சு அவங்க கிட்ட பேசி, முப்படைகள் தளபதியை தனித்தனியா பேசி, ஒன்னா பேசி கான்பிடன்ஸ், என்எஸ்ஏ அவங்க கிட்ட பேசி, உலக தலைவர்கள்ட்ட பேசி, ஒரு பத்து நாள்ல அந்த கிரவுண்டை எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கறத ஒரு ஸ்டேட்ஸ்மேன் மாதிரி நம்முடைய பிரதமர் அவர்கள் செய்து காட்டியிருக்கின்றார்கள். இது முதல் பகுதி சார். ரெண்டாவது பகுதி நீங்க பாத்தீங்கன்னா ஒரு மணியிலிருந்து ஒன்றரை மணிக்குள்ள தாக்குதல் நம்முடைய அட்டாக் இருக்கு. குறிப்பா PoK பாகிஸ்தான் சார். பாகிஸ்தான் வந்து ஃபேக் நியூஸ ரெண்டரை மணில இருந்து பண்றாங்க. ஓ, இந்தியாவோட போர் விமானத்தை தாக்கிட்டோம், கீழே விழுந்துருச்சுன்னு. அந்த ஒரு ஒரு ஃபேக் நியூஸையும் ஆர்மியினுடைய ஹேண்டில்ஸ் பாத்தீங்கன்னா ரெண்டே முக்கால் மூணு மணில இருந்து பஸ்ட் பண்றாங்க. இல்ல இல்ல இது பழைய வீடியோ, பழைய photo. So which means you are very well prepared for a propaganda. மூன்றாவது அந்த பெயர் ஆபரேஷன் சிந்தூர், இதை பிரதமர் அவர்களே பர்சனலா செலக்ட் பண்ணதாக நாம டிவியில இல்ல பொது இடத்துல பாக்குறோம் சார். சோ ஒரு ஸ்ட்ராங்கான அதே நேரத்துல வீரியம் மிக்க ஒரு சிவிலைசேஷனல் பேட்டிலுக்கு பிரதமர் சூஸ் பண்ண பெயர் ஆபரேஷன் சிந்தூர். அதுலயே ஒரு மெசேஜை கன்வே பண்றாரு, we are going to fight till the finish. இது சாதாரணமா ஒரு ஸ்ட்ரைக் எடுத்துக்காதீங்க, it is a civilisational battle, எண்டுக்கு நான் கொண்டு போக விட மாட்டேன். நான்காவது பிரீஃப் பண்ண ரெண்டு ஆபீசர்ஸ், ஆர்மியில இருந்து ஏர்ஃபோர்ஸ்ல இருந்து விக்ரம் மிஸ்ரி ஃபாரின் ஸ்போக்ஸ் பர்சன் அவங்க வந்திருக்கிறாங்க, செக்ரட்டரி, பிளஸ் நம்முடைய இரண்டு பேர், அதுல அவங்களுடைய வெரி சீனியர் கர்னல் ரேங்க்ல இருக்கிறாங்க, வெரி சீனியர் ஆபீசர்ஸ். அதுல குறிப்பா நான் குறிப்பா யூனிஃபார்மை பொறுத்த வரைக்கும் நான் மதத்தை பத்தி பேச விரும்பல சார், இருந்தும் அதையும் பார்க்க வேண்டி இருக்கு. ஒரு பொதுப்படையாக நீங்க பார்க்கும் பொழுது சீனியர் ஆபீசர்ஸ், பெண்கள், the community to which they belong அப்படின்னா நம்ம செக்குலர், நாம வந்து ஒரு இஸ்லாம இஸ்லாம பார்க்கல, இஸ்லாம் தீவிரவாதிகளை நம்ம பார்க்கிறோம் அப்படிங்கிற மெசேஜ் பிரீஃபிங்ல. இது ஒரு மாஸ்டர் கிளாஸ் சார். இது அடுத்த ஒரு ஐம்பது ஆண்டு காலம் ஒரு இஸ்ரேல் போன்ற எந்த நாடுகளாக இருந்தாலும் ஒரு அட்டாக்கை எப்படி கொண்டு போகணும் அப்படிங்கிற மாஸ்டர் கிளாஸ பிரதமர் எடுத்ததா தான் நான் பாக்குறேன் சார்.
நாம வந்து இஸ்ரேல் பாலஸ்தீன் அந்த பிரச்சனையின் போது கூட ரம்ஜான் மாதத்துல தாக்குதல் நிறுத்த சொல்லி நாம இஸ்ரேல்கிட்ட கேட்டு நம்ம வந்து நம்முடைய மனிதாபிமான பொருட்கள்லாம் அங்க நம்ம அனுப்புனதை பார்த்தோம். ஸோ வந்து இங்க கட்டமைக்கப்படுகிற பிம்பங்களை தாண்டி நம்ம வந்து எவ்வளவு நியூட்ரலா இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு அது இன்னொரு உதாரணமா பார்க்கலாம். இந்த சமீபத்துல இப்போ வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு விதமான ஒரு தாக்குதல் நம்ம பார்க்கிறோம். ஒண்ணு வந்து இந்த பெஹல்காம் தாக்குதலுக்கு நம்ம கொடுத்த அந்த ரிட்டாலியேஷன், ரெண்டாவது எல்லை கட்டுப்பாட்டை கோரை கோட்டை மீறி அண்ட் சீஸ்வேரை மீறி கடந்த பத்து பதினோரு நாட்களாகவே பாகிஸ்தான் இந்த பக்கம் வந்து ராணுவ தல ராணுவ நிலைகள் மூலமாக அவர்கள் வந்து சிவிலியன் மேல அட்டாக் பண்ணிருக்காங்க. இன்னைக்கு மட்டுமே இந்தியாவை சேர்ந்த அப்பாவி பொதுமக்கள் கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒன்பது பேருக்கு மேல இந்தியர்கள் வந்து உயிர் பலி இழந்திருக்கிறார்கள் இன்று. சோ இவர்களுக்கு வந்து பாடம் இந்த மாதிரி நம்ம வந்து நம்ம செல்ஃப் ரெஸ்ட்ரைண்டா இருக்கிறோம், ரெஸ்பான்சிபிளா இருக்கிறோம் அப்படிங்கிறது பத்தாது. அதை தாண்டி அடுத்த கட்டத்துக்கு நகர்த்த வேண்டிய கட்டாயத்தை பாகிஸ்தான் நமக்கு கொடுக்குதா திரு அண்ணாமலை?
ரொம்ப முக்கியமான கேள்விங்க சார், நீங்க கேட்டது ரொம்ப முக்கியமான கேள்வி. ஏன்னா நம்ம வந்து டார்கெட்டை பின் பாயிண்ட் பண்ணி ஒன்பது டார்கெட்டையும் செலக்ட் பண்ணி அது டெரரிஸ்டுடைய ஹைட் அவுட்டா அவங்க இருக்கக்கூடிய இடமா அந்த மாதிரி நம்ம செலக்ட் பண்றோம். சிவிலியனுக்கு எந்த வித பா பிரச்சனையும் இல்லாம நம்ம செலக்ட் பண்ணிருக்கோம். அது உலக நாடுகள் பாராட்டுறாங்க. ஆனா பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் இன்டிஸ்கிரிமினேட் ஃபயரிங், கடந்த ஒன்பது நாட்கள் நீங்க சொன்னது போல ரேண்டமா ஷெல் வச்சு ரேண்டமா சிவிலியன் பாப்புலேஷனை குறி வச்சு ஹெவி ஷெல்லிங் பண்றாங்க. குறிப்பா இன்னைக்கு நீங்க சொன்னது போல அதிகமா பண்றாங்க. இது பாகிஸ்தானுடைய ஆப்ஷன். வேற வேற அவங்க நாங்க பாகிஸ்தான் என்ன சொல்றாங்க, இது இந்த பாதையத்தான் நாங்க தேர்ந்தெடுக்க போறோம், இதுதான் எங்களுடைய ஃபியூச்சரா இருக்க போகுது, நாங்க சிவிலியனை தான் தாக்க போறோம், பெஹல்காம் அட்டாக்கும் இன்னசென்ட் சிவிலியன், இன்னைக்கு நாங்க ரிட்டாலியேஷன் இன்னசென்ட்ங்கிறது மிக மிக தவறான ஒரு ஒரு கருத்தை பாகிஸ்தான் கையில் எடுத்திருக்கு சார். ஒண்ணு, அதனாலதான் உலக நாடுகள் பாகிஸ்தானை ஒதுக்குறாங்க, வெறுக்கிறாங்க. பாகிஸ்தானும் புரிந்து கொள்ள வேண்டும், நம்ம ஒரு டெமோக்ராட்டிக் சொசைட்டி, ஒரு கன்ஸ்ட்ரைண்டாக இருக்கக்கூடிய பிரதமர், தொலைநோக்கு பார்வை இருக்கக்கூடிய பிரதமர் தீவிரவாதத்தை தீவிரவாதத்தை பாக்குறாரோ தவிர பாகிஸ்தான் ஒரு எனிமி நாடு, பாகிஸ்தான் மக்கள் கெட்டவர்கள் பார்க்கல. மிக மிக தவறான அப்ரோச்சை பாகிஸ்தான் கையில் எடுத்திருக்காங்க. இது என்ன ஆகும்னா சார், இந்தியாவுடைய பொறுமையை சோதிக்கிற மாதிரி தான் நான் பாக்குறேன். ஏன்னா நாளைக்கு இதே கன்டினியூ பண்றாங்க, நாளானிக்கு இதே கன்டினியூ பண்றாங்க, இன்னும் இன்னசென்ட் மேல அவங்க ஷெல்லிங் பண்றாங்கன்னா இது இந்தியாவுடைய பொறுமையை சோதிக்கிறாங்க. அதற்கும் பிரதமர் வேறு மாதிரி பதிலடி கொடுப்பார் அப்படிங்கிறது என்னுடைய பார்வைங்க sir.
Last question in this session Thiru Annamalai, நம்ம வந்து திரு ஜெய்சங்கர் வெளியுறவுத்துறை அமைச்சர்கிட்ட வந்து வெளிநாட்டுல ஒரு பிரஸ் மீட்ல வந்து கேட்கறாங்க, அந்த ஜம்மு காஷ்மீர் பிரச்சனை எப்பதாங்க முடியும் அப்படின்னும் போது அவர் சொல்றாரு, என்றைக்கு பாகிஸ்தான் ஆக்குபைடு ஜம்மு காஷ்மீர் இந்தியாவோடு மீண்டும் இணைக்கப்படுகிறதோ அன்றைக்கு இந்த ஜம்மு காஷ்மீர் பிரச்சனை முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதற்கான நேரம் வந்து விட்டதா, அல்லது நம்ம வந்து நம்ம வந்து பொறுமையை தான் கடைபிடிச்சிட்டே வர்றோம், இன்னைக்கும் கூட ஆபரேஷன் சிந்தூர்லயும் பொறுமையை கடைபிடிச்சு காட்டணும். சோ அவர்கள் எஸ்கலேட் பண்ணாலே தவிர அதற்கான முயற்சியில இல்லை. நம்ம வந்து பாக்குறோம், இந்தியா இதற்கு முன்னாடி குறிப்பாக பாரதிய ஜனதா ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியாக அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகளை ஒன்னொன்றா நிறைவேற்றிக் கொண்டே வருகிறார்கள், ஆர்டிகல் த்ரீ செவன்டி உட்பட. அப்ப இது PoK வந்து பாஜகவுடைய ஒரு வேர்ல இருக்கக்கூடிய ஒரு கொள்கையா இருக்குது, மீண்டும் இந்தியாவோடு தாய் நாட்டோடு இணைக்கணும் அப்படிங்கிறது. சோ இதற்கான சந்தர்ப்பம் வந்து விட்டதா நினைக்கிறீங்களா, இல்லாட்டி அதை அவர்கள் தான் தீர்மானிக்க நம்ம இன்னமும் பொறுமையை தான் கடைபிடிக்கிறோம்னு நினைக்கிறீங்களா? லாஸ்ட் கொஸ்டின் திரு அண்ணாமலை.
சார், என்னை பொறுத்தவரை உறுதியான நிலைப்பாடு நம்முடைய ஜெய்சங்கர் அவர்கள் சொன்னதாக இருக்கட்டும், அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள், அத்வானி ஐயா அவர்கள், ஆரம்பத்திலிருந்து நம்ம சொல்றது, நம்முடைய முன்னோடிகள் எல்லாருமே சொல்றது, இது ஒருங்கிணைந்த பாரத நாட்டுல நிச்சயமா பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் என்கின்ற வார்த்தைக்கு இடம் கிடையாது. ஆனா காலத்தினுடைய சூழ்நிலை, காலத்தினுடைய கட்டாயம், பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவங்க போனது, line of control, line of actual control, ரெண்டு பக்கம் மிலிட்டரி அப்சர்வர், யுனைடெட் நேஷன்ஸ்ல பிரச்சனை, பாகிஸ்தான் பிளெபிசைட் கேட்கறது உங்களுக்கு தெரியாத சரித்திரம் இல்லைங்க சார். இன்னைக்கு பல சட்ட சிக்கல்கள் அது மாட்டி நிக்குது. நான் உறுதியாக நான் நம்புகின்றேன், அதற்கான காலம் கனிந்து வர ஆரம்பித்திருக்கிறது, கனிந்து வர ஆரம்பித்திருக்கிறது. இன்னைக்கு நீங்க ரெண்டாயிரத்தி கடந்த மூன்று சர்ஜிக்கல் அட்டாக்ஸ், குறிப்பா நம்முடைய ஆட்சி வந்த பிறகு, பிரதமர் அவர்கள் வந்த பிறகு மூன்று, இது இன்னைக்கு நான் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்குன்னு சொல்றதை விட சார், இது அடுத்த கட்டம் நாம போயிருக்கோம். இதற்கு முன் அதை நோக்கி நாம் பயணம் செய்ய ஆரம்பித்திருக்கின்றோம் என்பது என்கின்ற ஒரு கருத்தை தான் நான் பார்க்கிறேன் சார். அதற்கான சூழ்நிலை வர ஆரம்பித்திருக்கிறது. பாகிஸ்தானுடைய முரணற்ற இந்த கொள்கையினால நிச்சயமா ஒரு ஃபியூச்சர்ல அது சாத்தியமா பாக்குறேன் சார். கொள்கை பிடிப்போடு நாம் இருக்க வேண்டும், அறத்தின் வழியில பயணம் பண்ணணும். நிச்சயமா அதற்கான காலம் நமக்கு வரும் என்று நம்புகிறேன்.
ரொம்ப நன்றி திரு அண்ணாமலை, இவ்வளவு நேரம் உங்களுடைய இணைப்புல வந்து உங்களுடைய கருத்தை உங்க நேரத்தை பகிர்ந்து மிக்க நன்றி.
நன்றிங்க சார். வணக்கம் சார்.
திரு அண்ணாமலை அவர்கள் ஒரு மூத்த ஐபிஎஸ் அதிகாரி. அவர் வந்து தன்னுடைய காவல் பணியில கிட்டத்தட்ட ஒரு பதினோரு வருடங்கள் வந்து பணிபுரிந்து வந்தவர். அவர் வந்து இந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் அண்டு இந்த தாக்குதல் ஒரு அரசியல் தலைவராக மட்டுமில்லாமல் இந்த தாக்குதல் எந்த கட்டத்துக்கு நகரும் அப்படிங்கிறத தன்னுடைய பார்வை வெளிப்படுத்தியிருக்கிறார். அருண்.
Yes sir, for first time ever இந்த பஹல்காம் அட்டாக்கை தொடர்ந்து ஒரு தனியார் டிவிக்கு பிரஸ் மீட்டா இல்லாம முதல் முறையாக திரு அண்ணாமலை அவர்கள் இந்த அட்டாக்குக்கு அப்புறமும் பேசுகிறார். ஆபரேஷன் சிந்தூர் ரொம்ப முக்கியமான விஷயமாக நாடு முழுக்க பல தலைவர்களிடமிருந்தும் பாராட்டுகளையும் எதிர்த்தரப்பிலிருந்து கூட பாராட்டுகளை பெற்றிருக்கக்கூடிய நிலைமையில இந்த விஷயத்துல சிவிக் இன்னைக்கு சிவிக் டிஃபென்ஸ் ட்ரில்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நிலைமையில திரு அண்ணாமலை அவர்கள் ஒரு ஃபார்மர் ஐபிஎஸ் ஆபீசராக நேஷனல் பார்ட்டியுடைய கரண்ட் நேஷனல் பார்ட்டியுடைய முக்கியமான ஒரு பிளேயராக இருக்கக்கூடிய திரு அண்ணாமலை அவர்கள் நம்மோடு இணைந்து ரொம்ப டீடைல்டாக இந்த விவகாரம் குறித்து சொன்னார். குறிப்பாக PoK விவகாரம் அப்படின்றது அத்வானி, வாஜ்பாய் அவர்கள் தொடர்ந்து இப்போது வரை கொள்கை பிடிப்போடு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். அதுக்கான முதல் படி தொடங்கிவிட்டது, PoK மீட்கப்படும் அப்படின்றது திரு அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்கிறார். அவர் பயன்படுத்தி